Welcome to Kamala's fantasy. இந்த பதிவில் நம்ம இந்த வருஷம் மாட்டுப் பொங்கல் அன்று பொங்கல் வைக்க உகந்த நேரம் என்ன மற்றும் அந்த அன்னைக்கு எப்படி நம்ம எளிமையான முறையில் வழிபடணும், வழிபாட்டு முறை மற்றும் அந்த அன்னைக்கு வீட்டில் கோபூஜை செய்கிற எளிமையான ஒரு வழிபாட்டு முறை. எங்கள் வீட்டில் கோமாதா இல்லைங்க, நாங்கள் எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு உங்கள் வீட்டின் அருகிலேயே யாராவது கோமாதா வச்சு வளர்த்துட்டு இருந்தாங்கன்னா அங்கே போய் கூட நீங்கள் பூஜை தாராளமாக செய்யலாங்க. அது எப்படி நம்ம பூஜை செய்யணும், கோமாதாவுக்கு என்ன நம்ம சாப்பிட நம்ம உணவு கொடுக்கணும் போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஸோ வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பெற்ற தாய்க்கு நிகராக சொல்லப்படுறது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கோமாதா தாங்க. கோமாதாவின் பசும் பால் எத்தனையோ பிறந்த குழந்தைகள் அதை குடித்து தான் வளர்றாங்க. அவ்வளோ உன்னதமான புனிதமான அந்த கோமாதாவை போற்றி வழிபடுற நாள் தான் உழவர் திருநாளாம் மாட்டுப்பொங்கல் அன்று தாங்க. மாட்டுப்பொங்கல் அன்று சிவ ஆலயங்களுக்கு நாம் சென்று நந்தி பகவானை பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கிட்டோன்னா நந்தி பகவான் மேலே உணவு மாலை, பண மாலை, பூ மாலை, சந்தன மாலை, ஏலக்காய் மாலை, வெற்றிலை மாலை, வடை மாலை, பழமாலை, அது மாதிரி நிறைய மாலைகளை அணிவிச்சு அலங்கரித்து வச்சுருப்பாங்க. அந்த அன்னைக்கு நம்ம நந்தி பகவானை தரிசிப்பது என்பது ரொம்ப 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 நல்லதுங்க. நந்தி பதிகம் அந்த அன்னைக்கு நம்ம பாடினோன்னா நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். வளமும் செல்வ வளமும் பொருள் வளமும் நமக்கு நிறைய சேரும். மாட்டு பொங்கல் அன்று பொங்கல் வைக்க உகந்த நேரம் எந்த நேரம் அப்படின்னு இப்போ நம்ம பார்த்துடலாங்க. இந்த வருஷம் மாட்டுப் பொங்கல் எந்த நாளில் வருது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜனவரி 16ஆம் தேதி 2024 செவ்வாய்க்கிழமை அன்று மாட்டுப்பொங்கல் கொண்டாடப்படுதுங்க. அந்த நாளில் எந்த நேரத்தில் நம்ம பொங்கல் வைக்க உகந்த நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா காலை 7:30 மணிலிருந்து 8:30 நிமிடம் வரைக்கும் இருக்குங்க. ஒரு மணி நேரம் நல்ல நேரம். அந்த நேரம் பொங்கல் வைக்கலாம். அதுக்கு அடுத்த நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா காலை 10:30 நிமிடத்துக்கு ஆரம்பித்து 11:30 வரைக்கும் இருக்குங்க. அதே மாதிரி மாலை நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 4:30 ஆரம்பித்து 5:30 முடியுதுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல் அன்று பொங்கல் வைக்கிறது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் தான் பொங்கல் வைப்பாங்க. ஏன்னா அவங்க மாட்டு தொழுவத்தை நல்லா சுத்தப்படுத்துறது அந்த அன்றைக்கி தான் அவங்க சுத்தப்படுத்தி மாட்டையும் நல்லபடியாக குளிப்பாட்டி சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் இட்டு அதற்கு ஒரு நல்ல புது வஸ்திரம் வேஷ்டி அந்த மாதிரி அணிவிச்சு மாலைகள் அணிவித்து நல்ல வாசனை மலர்கள் அந்த மாதிரி மாலைகள் அணிவிப்பாங்க. மாலைகள் அணிவிச்சு அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா பொங்கலே வைக்க ஆரம்பிப்பாங்க. இது மாலை நேரத்தில் செஞ்சு கரெக்டாக மாலை 6 மணிக்கு மேல் அந்த பொங்கல் பூஜையை செய்வாங்க. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா கோமாதாவுக்கும் நல்ல தூப தீப ஆராதனை காட்டி பூஜை செய்வாங்க. அந்த பொங்கல் வச்சதை அந்த பொங்கலை எடுத்து நெய்வேத்தியமாக கோமாதாவுக்கும் கொடுப்பாங்க. இது பொதுவாக நடக்கிற விஷயங்க. மாலை நேரத்தில் தான் மாட்டுப் பொங்கல் அன்று பொங்கல் செய்வாங்க. இந்த மாட்டுத் தொழுவத்தில் மாடு வச்சு வளர்க்குறவங்க அந்த மாதிரி தான் செய்வாங்க. பொதுவாக மாட்டுப் பொங்கல் அன்று பொங்கல் வைத்து கோமாதாவை வழிபடுவது என்பது மாலை நேரத்தில் செய்வது மிகவும் உத்தமம். வீட்டில் எப்படி எளிமையான முறையில் கோ பூஜை செய்வது என்பது இப்போ நம்ம பார்க்கலாங்க. வீட்டில் நீங்கள் சிலை வச்சுருந்தாலும் சரி, படம் வச்சுருந்தாலும் சரி, அந்த படத்தையோ சிலையோ நீங்கள் நல்லா சுத்தப்படுத்தி, சிலையாக இருந்தால் நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். படமாக இருந்துச்சுன்னா நீங்கள் நல்லா சுத்தப்படுத்தி துடைத்து மஞ்சள் குங்குமம் இட்டு வாசனை மலர்களால் அலங்கரித்து நீங்கள் பூஜையை ஆரம்பிக்கலாம். கோ மந்திரத்தையும் நீங்கள் சொன்னால் மிக மிக நல்லதுங்க. கோ மந்திரம் உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஓம் கோமாதா தாயே போற்றி, ஓம் கோமாதா தாயே போற்றி, ஓம் கோமாதா தாயே போற்றி அப்படின்னு நீங்கள் 9 முறை உச்சரித்தால் போதுமானது. வெத்தலை, பாக்கு, பழம், புஷ்பம், தேங்காய் இதெல்லாம் வச்சிடணுங்க. நல்ல நேரத்தில் பொங்கலை படைச்சு அதையும் நெய்வேத்தியமாக வச்சு தீப தூப ஆராதனை காட்டிட்டிங்கன்னா உங்களுடைய கோ பூஜை எளிமையான முறையில் முடிஞ்சிருங்க.
இதுதான்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பொங்கல் பிரசாதத்தை உங்கள் வீட்டில் உள்ள அனைவரும் அதை பிரசாதமாக எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டின் அருகில் கோமாதா பார்த்திங்கன்னா நீங்கள் சாப்பிட பழங்கள் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அரிசி மாவில் கொஞ்சம் வெல்லம் கலந்து நீங்கள் கோமாதாவுக்கு அந்த அன்னைக்கு வச்சிங்கன்னா மிக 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 நல்லதுங்க. ஏன்னா இந்த கோ பூஜை செய்வது என்பது நிறைய பலன்கள் நமக்கு கிடைக்குங்க.
கோமாதாவை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு கண்டிப்பாக கோமாதாவிற்கு மஞ்சள் குங்குமம் இட வேண்டுங்க. அதே மாதிரி கோமாதாவின் பின்புறத்திலும் நீங்கள் மஞ்சள் குங்குமம் இட்டு நல்லா வணங்கணும். உங்களால் முடிந்தால் கோமாதாவை 3 முறை சுற்றினால் மிக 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 நல்லது. மாட்டுப்பொங்கல் அன்று கோ பூஜை செய்வதால் நமக்கென்ன பலன்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா செல்வம் பொங்கி வழியும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கர்ம பலன்கள் குறையும். நிறைய புண்ணியம் சேர்றதுக்கும் இந்த கோ பூஜை நமக்கு உதவி செய்யுங்க. பித்ரு தோஷம் விலகும், பிரம்மஹத்தி தோஷம் நம்மை விட்டு விலகும். அது மட்டும் இல்லாமல் திருமண தடை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக திருமண தடை அகலும். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு சந்தான பாக்கியம் கிட்டும். அந்த மாதிரி நிறைய பலன்களை சொல்லிக்கிட்டே போகலாங்க. கோ பூஜை செய்வது ஒருவரது வாழ்நாளில் மட்டும் நன்மைகள் தர்றது இல்லைங்க. ஒருவருடைய வாழ்நாள் முடிந்த பிறகும் இந்த கோ பூஜையின் மூலம் அவருக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குங்க. அப்பேற்பட்ட உன்னதமான இந்த கோ பூஜை மாட்டுப்பொங்கல் அன்று செய்வது மிக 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 சிறப்பு மற்றும் உத்தமமும் கூடங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.